எங்க ஏன் வந்திருக்கீங்க?
அன்பு நகரை காலி பண்ண வந்திருக்கோம். நீங்க என்ன சொல்றது? போய் இடிங்கடா.
மிஸ்டர், நான் கலெக்டர் உத்தரவோட வந்திருக்கேன். தடுத்து அவனை அரெஸ்ட் பண்ண வச்சிடுவேன்.
நீங்க கலெக்டர் ஆர்டரோட வந்திருக்கீங்க, ஆனா நான் கோர்ட் ஸ்டே ஆர்டரோட வந்திருக்கேன். இதோ பார்.
மிஸ்டர், கொஞ்சம் வரீங்களா?
என்ன விஷயம் சொல்லுங்க.
நான் உன்னை தனியா கவனிக்கிறேன். அன்பு நகரை காலி பண்ணு.
முடியாது, அன்பு நகரை காலி பண்ண முடியாது.
இவங்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு? அன்பு நகர்ல இந்து முஸ்லீம் கிறிஸ்தவங்க இருக்காங்க. கலவரத்தை உண்டு பண்ணா சரியா போயிடுது.
யோ, நீ என்ன பண்ணாலும் அன்பு நகர்ல கலவரம் வராது.
ஓஹோ, அப்படியா? புது எஸ்பி வராரு, நான் அவரை சந்திக்கிறேன். செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிறேன்.
தம்பி முத்துராசு, அந்த ஆளு பேசிட்டு போறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, புது எஸ்பியை நான் சந்திக்கிறேன்.
இன்ஸ்பெக்டர் எங்கயா?
ஸ்டேஷன்ல இல்லைன்னா புல்லட் பாபு கூட கார்ல இருப்பார், இல்லைன்னா பார்ல இருப்பார் சார்.
என்னையா இதெல்லாம்?
புதுசா வந்திருக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா பெரிய புள்ளிங்க வாழ்த்து அனுப்பியிருக்காங்க சார்.
அப்படியா? எடுத்துப்படி.
எஸ்பி அவர்களுக்கு புல்லட் பாபுவின் அன்பான வாழ்த்துக்கள்.
<laughs> யார் அவன்?
International fraud sir. பஞ்சாப்ல வெடிகுண்டுகளை வச்சு பல கொலைகளை செஞ்சவன் சார். இப்ப இந்த ஏரியாவில் பல பெரிய புள்ளிகளுக்கு கையால் சார்.
இவனை வாண்டட் லிஸ்ட்ல முதல்ல போடு. அடுத்தது படி.
புதிய எஸ்பி அவர்களுக்கு ஜம்புவின் வாழ்த்துக்கள்.
இவன் யாரு?
புல்லட் பாபுவோட தம்பி சார். இதுக்கு முன்னால் இருந்த எஸ்பி அவனை லாக்கப்ல போட்டார் சார். அதனால அவருடைய தங்கச்சியை நடு ரோட்ல மானபங்கப்படுத்தினா சார். அவரையும் டிரான்ஸ்பர் பண்ணிட்டா சார்.
ராஸ்கல், 24 மணி நேரத்துல நான் உள்ள போடுறேன். அடுத்தது படி.
எஸ்பி ஐயா அவர்களுக்கு அன்புநகர் முத்துராஜின் அன்பான வாழ்த்துக்கள்.
இவன் யாரியா?
அவன் ஒரு நல்ல இளைஞன் சார். அவனோட சொந்த முயற்சியால அன்பு நகர்னு ஒரு காலனியை உருவாக்கியிருக்கான். அதுல இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? Very good. SP Sriram
ஹார்பர்ல ஜம்பு கடத்தல் பண்றான் சார்.
ஹார்பர்லியா?
வேகமா
டேய், எல்லாரும் இங்க வாங்கடா.
போகாதீங்கடா.
டேய் ஜம்பு, மரியாதையா நீயும் ஆளுங்களை இறங்கி வந்துருங்க.
பரவாயில்லையே, என் பேர் கூட தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
உன் பேரு மட்டும் இல்லடா, உன் ஜாதகமே எனக்கு தெரியும்.
எடுத்து கட்டுக்கடா.
டேய், போட்டு எடுங்கடா.
எஸ்பி போடா, ஜீப்ல ஏத்து. போடா. போடா. எல்லாத்தையும் ஏத்து. தம்பி, நல்ல சமயத்துல ஹெல்ப் பண்ண. உன் பேரு?
முத்துராஜ் சார். அன்பு நகர் முத்துராஜ்னு சொல்லுவாங்க சார்.
ஓ, அந்த அன்பு நகர் முத்துராஜ் இல்ல? உன்ன மாதிரி இளைஞர்கள் தான் இன்னைக்கு சமுதாயத்துக்கு ரொம்ப தேவை.
நன்றி கெட்ட நாயே, என் கூடவே இருந்துட்டு என் தம்பியை எஸ்பி கிட்ட காட்டி கொடுத்தியா? ஹலோ, புல்லட் பாபு பேசுறேன். ஓ, why I touch it? Yes sir. How are you gentlemen? Please make it fast. 10 கோடி அனுப்புங்க. நான் ஒரு நம்பிக்கையான ஆள் அனுப்புறேன். அவங்ககிட்ட எல்லா அமௌண்ட்டையும் டாலரா கொடுத்து அனுப்புங்க. ஓகே, thank you touch.
என்ன புல்லட்டு டாலரா பேசிட்டு இருக்கீங்க? நமக்கு கொஞ்சம் டாலர் கொடுத்தா நல்லா இருக்குமே.
பொன்னம்பலம், நம்பிக்கையான ஆளா எவனும் கிடைக்கல, கொண்டு வரணும்ல.
என்ன நீங்க லண்டன்ல நம்ம பொண்ணு படிக்கிறா, அதை வரப்போறா?
அப்படியா? இவ்வளவு நாள் சொல்லவே இல்ல.
இத சொல்லிட்டேனே.
<laughs> முதல்ல நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க. டாலரை கொட்டுறேன்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனையா? புல்லட்டே இந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, புல்லட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஆச்சரியமா இருக்கே. அதாவது எங்க காண போயிட்டு அங்க இருக்க. என்ன உங்க பிரச்சனை?
என்னுடைய தம்பியும் ஆளுங்களையும் எஸ்பி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கான். முதல்ல அவனை வாங்கணும்.
அது சரி, அவன் நிலம் வாங்குவான், இடம் வாங்குவான், நம்ம எஸ்பி வாங்கணும், ஜட்ஜு வாங்கணும். வாங்கினா போச்சு. அப்புறம்
SP Sriram.
Sir, inspector பேசுறேன் சார்.
என்னப்பா?
அந்த கேடி ஜம்பு ஜாமீன் விட சொல்றாங்க சார்.
யார் சொன்னது?
மினிஸ்டர் சொல்றாரு சார்.
யார் சொன்னாலும் விட முடியாது. இன்னும் 15 நிமிஷத்துல டிஐஜி பார்க்க வரேன்னு சொல்லு.
டாடி.
ஹாய் ராஜேஷ், எப்படி எழுதிருக்க எக்ஸாம் எல்லாம்?
ஓ, பிரமாதமா எழுதிருக்கேனே.
Really very good. உனக்கு என்ன வேணும்? சாக்லேட் வேணுமா?
சாக்லேட் வேணாம் டாடி.
வேற என்ன வேணும்?
Cricket bat and ball.
Done.
Daddy, அவனுக்கு பேட் அண்ட் பால் வாங்கி கொடுத்தீங்க வீட்ல இருக்க மாட்டான்.
நீ இன்னும் இன்ஸ்டிடியூட் போலையா?
கிளம்பியாச்சு டாடி.
வா போலாம்.
மக்கள் தலைவர் கோடாங்கி, மாசற்ற தலைவர் கோடாங்கி, உண்மை தலைவர் கோடாங்கி, விவசாயிகளின் வீர தலைவர் கோடாங்கி, அரசியலின் குறிஞ்சி மலர் கோடாங்கி.
ஏய் தாடம்பி சார், ஏத்தம்மா, நான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஜெயிச்சேன். அதுக்காக குறிஞ்சி மலர் குத்தி காட்டுறியா?
தலைவா மன்னிச்சிருங்க தலைவா. தலைவர் பொன்னம்பலம், தலைவர் பொன்னம்பலம்.
கோடாங்கி தான் உண்ணாவிரதம் இருக்காரு. அவரை வாழ்கன்னு சொல்றேன், யாரை வாழ்கன்னு சொல்ல தெரியாத தொண்டனை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. சொல்லுங்கடா.
தலைவர் கோடாங்கி, தலைவர் கோடாங்கி.
பெரியவர்களே, தாய்மார்களே, என்னுடைய எதிரி தான் கோடாங்கி. இருந்தாலும் நான் ஏன் இங்க வாழ்த்து சொல்ல வந்திருக்கேன்? நல்ல காரியத்துக்காக உண்ணாவிரதம் இருக்காரு, அதனால இங்க வந்திருக்கேன். இது மாதிரி அரசியல் தலைவர் பார்த்திருக்கீங்களா? பார்க்கல. அதனால் இவரை பாராட்டி சரி இந்த சாலை போடுகிறேன். கை தட்டுங்கடா. டாக்டர் வந்து உனக்கு வயிற்று போக்கு 4 நாள் பட்னியா இருன்னு சொன்னா அதை ஒரு நாள் உண்ணாவிரதமா மாத்திட்டியா?
அட ஆமாப்பா, சோழியும் குடிமி சும்மா ஆடாது. என்ன விஷயம் வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, மெக்கானிக் போயிருக்கான் பார், அவன் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கான்பா. நம்ம புல்லட் பாபுடைய தம்பி ஜம்பு ஒரு கள்ளக்கடத்துல மாட்டிக்கிட்டான். அது ஒரே சாட்சி வந்தான். இவன் கோ தேடி சொல்ல போறானா. அவன் சொல்லாம இருக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்கறதா இருந்தா கொடுக்க சொல்றேன்.
ஆமா, அந்த புல்லட் பாபு உனக்கு எப்படி தெரியும்?
எவ்வளவு விஷயத்துல அவன் தான் நமக்கு ஆளு. உனக்கு தெரியாதா? அவன் என்ன தொண்டர்களை வச்சிருக்கோம், குண்டர்களை தானே வச்சிருக்கோம்.
சரி, வீடியோ எடுத்தாச்சா?
பேசுனது வீடியோ கேமரால எடுக்கிற?
ஆமா, இத வச்சு தானே உன்னை மேடைக்கு மேடை கிளி கிளின்னு கிழிக்க போறேன்.
ஏண்டா நீ அந்த அயோக்கிய சாமியார் மாதிரி ஆயிட்ட, ஆளுக்கு ஒரு கேமராவோட அலையறீங்க இல்ல? உன்னை பாத்துக்கிறேன்டா.
பாத்துருடா,
விட மாட்டேன்டா உன்னை. நன்றி கெட்டவனே. உனக்கு எனக்கு எப்ப விரோதம் வந்துருச்சோ இனிமே நம்ம ஓட்டு வரவு கிடையாது. எடுறா அந்த சால்வை.
பழைய போடா.
உண்ணாவிரதம் இருக்கணும், சால்வை வேணாம்.
நீங்கெல்லாம் எதுக்கு பிளாட்ஃபார்ம்ல தங்கி இருக்கீங்க?
அம்மா, இதெல்லாம் அந்த பொண்ணு மேல செய்யற கொடுமைம்மா, கொடுமை.
என்ன பண்ணாங்க?
இங்க நாங்க குடியிருக்கிற வீடெல்லாம் வேணுங்கிறதுக்காக போலீஸ வச்சு அடிச்சு விரட்டிட்டாருமா. நாங்க வீடு வாசல் எல்லாம் இழந்து நாதியத்து நடுத்தருவுல நிக்கிறோம் தாயி.
கவலைப்படாதீங்கம்மா, நான் பணம் தரேன், நீங்க எல்லாரும் வீடு கட்டிக்கிங்க. இந்தாங்க.
எம்மாடி,
நீங்களும் வாங்க.
ஏம்மா, நீ யாருமா?
நான் அந்த பொன்னம்பலத்தோட பொண்ணு.
அந்த ஆளுக்கு இப்படி ஒரு பொண்ணா? அம்மாடி, நீ நல்லா இருக்கணும்.
You rascal, கை விடுடா.
ஏன் பாப்பா கோச்சுக்கிற? சின்ன பொண்ணு ராத்திரில தனியா போறிய, துணைக்கு வரலான்னுதான்.
இந்த ஏரியாவுக்கு பிஸ்தா நான், எவனுமே என்ன கண்டுக்க மாட்டான்.
வணக்கண்ணே.
வணக்கண்டா.
பெரிய மனுஷன் நினைச்சு வணக்கம் சொன்னா கண்டுக்காமே போறிய, அந்த பொண்ணை விட்டுரு.
இதோ பார் கண்ணு, என்ன மாதிரி பெரிய மனுஷர்லாம் பொண்ணை தொட்டா விடவே மாட்டான். போட.
மிஸ்டர், போற மாதிரி போய் இப்படி திடீர்னு வந்து என்னை காப்பாத்திட்டியே. You really super. உனக்கு எப்படி அன்பளிப்பு கொடுக்கறதுனே தெரியல.
Please have it.
Sure, thanks.
What can I do for you?
அன்பு நகர்னு ஒரு இடம் இருக்குது, அதை எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுக்கணும்.
எங்கடா இருக்கு?
அது எங்க இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, அது யாருடைய இடம் தெரியுங்களா?
சொல்ல, யாருது?
அது அந்த மெக்கானிக் முத்துராஜ் இருக்கிற இடம் பாஸ்.
பிரச்சனையான இடம் பாஸ். அதை வாங்குறது சுலபம் இல்ல பாஸ்.
எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த இடத்த காலி பண்ணி கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க?
2 கோடி ரூபாய். ஒரே செக்க கொடுக்குறேன். ஒரே மாசத்துல டீலை முடிச்சு கொடுக்கணும்.
I like that.